Chengalpattu மாவட்டம் அச்சிறுபாக்கம் பகுதியில் இருசக்கர வாகனத்தில் சீட்டுக்கு அடியில் வைக்கப்பட்டிருந்த 1.5 லட்சம் ரூபாயை மர்ம நபர்கள் திருடிச் சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த விவரங்களை நமது செய்தியாளர் ராபர்ட் எபினேசரிடம் கேட்கலாம். ராபர்ட் எபினேசர், இந்த விவகாரத்தில் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது?
கண்டிப்பா சிவரஞ்சனி, செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் இந்தியன் வங்கிக்கு இதை வந்து பணத்தை கட்டி நகையை மீட்க வந்த ஒரு அடகு கடையில் வேலை செய்யும் மேனகா என்ற ஒரு பெண் வந்து நேற்று மதியம் வந்து 3,50,000 ரூபாய் வந்து கையில கொண்டு வந்து வண்டி உட்கார்ந்த ஸ்கூட்டி சீட்டுக்கடியில் வைத்துவிட்டு வங்கிக்கு சென்று மேலாளரிடம் எவ்வளவு பணம் வேண்டும் என்று கேட்டு தெரிந்து கொண்டு கீழே வந்து அந்த பணத்தை எடுத்து 2 லட்சம் ரூபாய் மட்டும் கட்டினால் போதும் என்று சொன்ன நிலையில் 2 லட்சம் ரூபாய் பணத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு மீதி 1,50,000 ரூபாயை சீட்டுக்கடியில் வைத்துவிட்டு மீண்டும் வங்கிக்கு சென்று வங்கி மேலாளரிடம் பணத்தை செலுத்திவிட்டு கீழே வந்து பார்த்தபோது அங்கு நின்றிருந்த 4 பேர், அந்த காட்சிகளில் பார்க்கலாம், 4 பேர் வந்து லாபமாக அந்த இருசக்கர வாகனத்தின் சீட்டுக்கடியில் உள்ள பூட்டை உடைத்து 1,50,000 ரூபாய் அந்த மேனகா என்ற பெண்ணிடம் வந்து கொள்ளையடித்து சென்றது வந்து பரபரப்பை ஏற்படுத்தியது. பட்டப்பகலில் பொதுமக்கள் அதிகம் நடமாடும் பகுதியில் வந்து வங்கி எதிரே வந்து இந்த கொள்ளை சம்பவம் குறித்து அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளார். அச்சரப்பாக்கம் போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராபர்ட்.